அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த பதிவானது அவசரமாக நாங்கள் பதிவு செய்கின்றோம். காரணம், வெளிநாடுகளில் இருக்கின்ற சில சகோதரர்கள் நாட்டில் உள்ளூரில் இருக்கின்ற அல்லது நாட்டில் இருக்கின்ற சகோதரர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மிகவும் கவலையோடும் சந்தேகத்தோடும் அச்சத்தோடும் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த பதிவினை நாங்கள் தற்போதைய நிலவரத்தை உங்களுக்கு பதிவு செய்கின்றோம். இன்றைய நிலையை பொறுத்தவரையிலே, அதாவது தற்போதைய நிலையிலே மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி பிரதேசத்தில் இரண்டு நாட்களாக காலநிலை சீராக இருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவிதமும் அசாதாரண நிலைகளும் ஏற்படவில்லை. மாறாக நாட்டில் ஏனைய பகுதிகளில் மேல் மாகாணம் அதே போன்ற கொழும்பு பகுதிகளிலே பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு பாரிய சிக்கல்களுக்கு மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோக இந்த பகுதியிலே வந்து எல்லாம் சீராக இருக்கிறது. ஆனால் இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை, டயலாக், ஏர்டெல் போன்ற நெட்வொர்க்குகள் வந்து வலையமைப்புகளை தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறது, முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஹட்ச் போன்ற ஹட்ச் மொபிட்டல் போன்ற வலையமைப்புகள் தங்களுடைய சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். முடியுமான சகோதரர்கள் அந்த வலையமைப்புகள் ஊடாக உங்களுடைய உறவுகளை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் அச்சப்பட தேவையில்லை, எல்லோரும் சேஃபாக இருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஏற்பட்ட அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் தவிர ஏனையவர்கள் அவர்களுடைய வளமையான நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அச்சப்பட தேவையில்லை. அதையும் தாண்டி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில பகுதிகளில் இதுவரை மின்சாரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று குடிநீர் வளங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் காத்தான்குடி பிரதேசத்தை பொறுத்தவரையில் குடிநீரும் மின்சாரமும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த நிமிடம் வரைக்கும். அதே போன்று இந்த வலையமைப்புகள், தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் தான் பாரிய சிக்கலில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அனைவரும் சேஃபாக இருக்கிறார்கள். முடியுமான வரை நாங்கள் அவ்வப்போது இந்த அப்டேட்டுகளை உங்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த வலையமைப்பில் ஏற்படுகிற பிரச்சனை தான் பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே விரைவிலே அனைத்தும் சீராக வேண்டும். அதே நேரத்தில் நமது நாட்டில் ஏனைய பகுதியில் இருக்கின்ற மக்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாரிய அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம், இந்த நிலைமை விரைவிலே சீராக வேண்டும் என்று. எதிர்வரும் நாட்களிலும் சில அனர்த்தங்கள் இடம்பெற இருப்பதாக அறிவுறுத்தப்படுகிறது. இருந்தாலும் இருக்கின்ற மக்கள் முன்னெச்சரிக்கையாகவும் பாது பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் உங்களுடைய உறவுகளை நீங்கள் வலியுறுத்திக் கொள்ளுங்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் அனைத்தும் இறைவனுடைய நாட்டப்படியே நடக்கும் என்கின்ற விடயத்தை நாங்கள் பொருந்திக் கொண்டு முடியுமான அளவுக்கு நாங்கள் இறைவனிடத்திலே கையேந்த வேண்டும் என்பதையும் இந்த பதிவினூடாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஜஸாக்கமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.